தொழுகை தொழுதிருந்தால் அந்த தொழுகை தடுத்து நிறுத்தும். ஃபர்ஸ்ட் வேலை முதல்ல இதை கையில் எடுங்க. குடும்பத்தில் இருக்கிறதான இதுவரைக்கும் சொல்லாமல் இருந்தால் உங்களுடைய குடும்பம் இஸ்லாமிய குடும்பமாக மாற வேண்டும் என்று சொன்னால் அதற்கான அஸ்திவாரம் அல்லாஹ்வுடைய வழிபாட்டில் இருக்கிறது, இறைவனுடைய தொழுகையில் இருக்கிறது. அந்த தொழுகை தான் எல்லா தீமைகளையும் தடுத்து நிறுத்தி இஸ்லாமிய பாதையிலே நம்மை அழைத்து செல்வதற்கு ஒரு முக்கியமான ஆயுதம், ஒரு முக்கியமான வாய்ப்பு, வாசல். தொழுகையை திரும்ப திரும்ப அதான் அல்லாஹ் அதை பிரிச்சு எடுத்து சொல்றான். ரசூலுல்லாஹ் தொலை சொல்லு. ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க தான் குடும்பத்துல இரவு நேரங்கள்ல தன்னுடைய பல நாட்களில் பல மாதங்கள் தன்னுடைய மனைவிமார்களை எழுப்பிவிட்டு ஆயிஷாவை தொழப்போ அல்லாஹ் தொழுகை என்று சொல்லி இரவு நேரங்களில் நபிகள் நாயகம் அவர்கள் தனது மனைவிமார்களை எழுப்பி தொழச் செய்த நிகழ்வுகளை Hadhees நம்மால் படிக்க முடிகிறது. தொழுகை விஷயத்தில் அவ்வளவு கவனம் செலுத்தணும். அதே போன்று நம்முடைய குடும்ப அமைப்பிலே பல குடும்பங்கள் சிதைந்து சின்னாபின்னமாக இன்னைக்கு மேற்கத்திய நாடுகள் பல நாடுகளில் குடும்ப உறவுகளே சிதைந்து போயிருக்கிறது. குடும்பத்தில் இருக்கிற பாசம், அன்பு, பரிவு அதையெல்லாம் பார்க்க முடியல. யாரையும் யாரு கூட இருக்கலாம் போகலாங்கிற மாதிரி குடும்பத்தினரிடத்திலே அந்யோன்யம் குறைந்து, பாசம் குறைந்து, ஒரு நெருக்கம் குறைந்து, ஏனோ தானோ என்ற ஒரு வாழ்க்கை முறையோடு குடும்ப உறவுகள் நாளுக்கு நாள் சிதைந்து கொண்டிருக்கிறது. குடும்பத்திற்குள்ளே பல்வேறு விதமான பிரச்சனைகள், எடுத்ததற்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் விவாகரத்து என்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை, விவாகரத்து என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான். ஆனால் குடும்பத்தில் எழக்கூடிய சின்னஞ்சிறு பிரச்சனைகளுக்கெல்லாம் விவாகரத்துங்கிற அந்த பாரதூரமான ஆயுதத்தை கையில் எடுத்து செயல்படுத்திக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். விவாகரத்தை Islam அனுமதிச்சது, ஆனா பல்வேறு நிபந்தனைகளை போட்டு கடைசி கடைசியா வேற வழி இல்ல, சேர்ந்து வாழ முடியாது, இவரை திருத்த முடியாது, இவரை திருத்த முடியாது, இவருடைய போக்கும் நம்முடைய போக்கும் ஒத்து வராது, இவர்களோடு சேர்ந்து வாழ்ந்தால் நாம் Islam த்தினுடைய எல்லைகளை மீற வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும், இது போன்று பாரதூரமான நிகழ்வுகள் ஏற்பட்டுவிடும் என்று அஞ்சக்கூடிய இறுதி தருணத்தில் எடுக்க வேண்டிய ஆயுதம் தான் தலாக்கு, விவாகரத்து என்ற ஆயுதம். ஆனால் இன்றைக்கு சின்னஞ்சிறு பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த விவாகரத்துகளை நோக்கி குடும்பத்தினர்கள் கணவன் மனைவி வந்து நிற்பதை பார்க்கிறோம். காரணம் என்ன? நபிகள் நாயகம் சொன்ன குடும்ப வாழ்க்கையினுடைய ஒழுங்குகள் பேணப்படலை. ரெண்டு பேரும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறதுக்கு சின்ன சின்ன எத்தனையோ வழிமுறைகளை சொல்லி தந்தாங்க. அந்த வழிமுறைகளை கையில் எடுக்காதனுடைய விளைவு, அதை பின்பற்றாதனுடைய விளைவு, குடும்ப அமைப்புகள் நாளுக்கு நாள் சிதைந்து கொண்டிருக்கிறது.
குடும்பம் சந்தோஷமா இருக்கும், நிம்மதியா வாழணும். நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலிலே ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் பரஸ்பரம் முதலில் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். என்ன புரிய வேண்டும்? நாம் திருமணம் செய்திருப்பது ஒரு மனிதனை, ஒரு பெண்ணு. அவன் நினைக்கணும், நாம ஒரு ஆம்பளை, ஒரு மனுஷனை தான் கல்யாணம் முடிச்சிருக்கிறோம். முதல்ல இந்த மனுஷன் ஆம்பளை நினைக்கணும், நாம ஒரு பெண்ணு, ஒரு மனுஷியத்தான் கல்யாணம் முடிச்சிருக்கிறோம். மனிதன் என்ற எல்லையை தாண்டி இருக்கிறவர்களை திருமணம் முடிக்கல. ஏன் இப்படி நினைக்கணும்? இப்படி நினைச்சா மனிதன் என்று சொன்னால் தவறு இருக்கும் என்ற நினைப்பு நம்முடைய உள்ளத்துல வந்துடும். தவறு இல்லாத மனுஷனே கிடையாது, தவறு இல்லாத பெண்ணே கிடையாது, ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னாங்க, குல்லுபனி ஆதம யுக்திமு பில் லைலி வன்னஹார். ஆதமுடைய மக்கள் ஒவ்வொருவரும் இரவிலும் பகலிலும் தவறிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தப்பு செய்யாம யாரும் கிடையாது. ஏதாவது ஒரு குற்றம் இருக்கும், பிடிக்காத காரணங்கள் இருக்கும், நமக்கு விரும்பாத வேலைகளை செய்யறவங்களா இருப்பாங்க. நூத்துக்கு நூறு சதவீதம் பெர்ஃபெக்டா ஒரு பொம்பளை கொண்டு வந்து நிப்பாட்ட முடியாது. நூத்துக்கு நூறு சதவீதம் மார்க் போடப்பட்ட ஒரு ஆணை கொண்டு வந்து நிறுத்த முடியாது. யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் ஏதேனும் ஒரு தவறு இருக்கும். ஒருத்தர் அஞ்சு தவறு இருந்தால் இன்னொருத்தருக்கு பத்து இருக்கலாம், இன்னொருத்தருக்கு நாலு இருக்கலாம், இன்னொருத்தருக்கு ரெண்டு இருக்கலாம். தவறுகளின் எண்ணிக்கையில் வித்தியாசம் இருக்கலாமே ஒழிய தவறுகளே இல்லாமல் எந்த கணவனும் கிடையாது, எந்த மனைவியும் கிடையாது. இதை புரிந்து கொள்ளாதவருடைய விளைவு என்ன? ஏதாவது பிடிக்காத ஒரு காரியத்தை செஞ்சா இவன் சரியில்லை, அவன் சரியா இருப்பான், அடுத்தவரை தேடு, வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்குவோம், இவன் நமக்கு லாய்க்கப்பட மாட்டான், எனக்கு விருப்பம் இல்லாத செய்யறா. விருப்பம் இல்லாத ஒரு காரியத்தை செய்வதை பார்க்கிறோமே, விருப்பமான காரியத்தை நாம யோசிச்சோமா? இல்லை. எது குறையா இருக்கிறோ அதை பெரிய பாரதூரமா மனசுல நாம கணக்கு போட்டால் நிறைவாக எண்பது சதவீதம் இருந்துச்சு, இருபது தப்பு இருக்குது, எண்பது சரி இருந்துச்சு. அந்த சரியை நாம யோசிச்சோமா? சரியானதை யோசிச்சிருந்தா இந்த இருபது நம்ம கண்ணுக்கு தெரியாது, சந்தோஷமா போயிடும். சரி போய் போ விடு, அவ நல்ல அழகா சமைக்கிறா. சமைச்சதை பரிமாற தெரியாம இருக்கும் சில பெண்களுக்கு. பக்கத்துல உட்கார்ந்து சோறு தட்டுல போட்டு விரும்புற மாதிரி செய்ய மாட்டாங்க. சட்டி பானையோட தூக்கிட்டு வச்சு சோறு தள்ளி போட்டு தின்னுட்டு அதை சமைச்சு வச்சு அடுப்புல அப்படியே அடுப்பு மேல வச்சுட்டு போயிருவாங்க. இவர் போய் இவரா தட்டை எடுத்து அள்ளி வச்சு சோறை போட்டு சாப்பிட்டு வரணும். இன்னொரு வீட்டுக்கு போயிருப்பாரு. அந்த வீட்டுல பார்த்தா அந்த அம்மா உளுந்து உளுந்து கவனிக்கும் வீட்டுக்காரர். ரொம்ப பார்த்து விட்டு இவருக்கு என்னமா கவனிக்குது அந்த பொம்பளை, நம்ம வீட்டுக்காரியும் இருக்கிறாள், அப்படின்னு இவருக்கு அதை பார்த்தோன்னே மனசு குரங்கு மாதிரி மாறும். ஆனால் அதை விட வேறு பல நன்மைகள் செய்திருக்கிறார்கள், அதை நாம் யோசித்தோமா? அந்த மாட்டை அது மைனஸா இருக்கும். உட்கார்ந்து உட்கார்ந்து பரிமாற அந்த பொம்பளை கிட்ட பார்த்தா பரிமாறக்கூடிய சோத்துல உப்புக்கு பதிலா வேற என்னத்தையோ போட்டு கூட்டுறதுக்கு குறைச்சி, உரப்ப கூட்டி உரப்ப குறைச்சி சமையல் கோளாறு இருக்கும், பரிமாற்றத்துல சரி செய்யப்படும். பரிமாறுவதிலே கோளாறு இருக்கும், சமையல்ல சரி வந்து சூப்பரா சமைச்சு வச்சுட்டு போயிடும். பார்த்தா டேஸ்ட் டேஸ்ட் அப்படி டேஸ்ட் இருக்கும். அதை நினைச்சா இதை புரிஞ்சு கொள்ளணுமா இல்லையா? குறைகளை மட்டும் நினைத்துக் கொண்டிருந்தால் மனுஷன் உலகத்துல வாழவே முடியாது. இருக்கிறத கொண்டு போதும், நல்லா இருக்கு, அந்த உணர்வை ஒவ்வொரு மனுஷனும் வளர்த்துக்கணும். இல்லாததை கணக்கு போட்டோம் எந்த மனுஷனும் வாழ முடியாது. ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, ஒரு மெனு லிஸ்ட் எடுத்து போடுறாங்க, சாப்பாடு என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குன்னு. ஆச்சு பாக்க இப்ப ஒரு நூறு நூத்தி ஐம்பது ஐட்டம் இருக்கு, என்னென்னலாமோ இருக்கு, வித விதமா இருக்கு. சிக்கன்ல ஒரு பத்து ஐட்டம் வச்சிருக்கிறான், மட்டன்ல ஒரு பத்து ஐட்டம் செஞ்சு வச்சிருக்கிறான், பீஃப்ல ஒரு பத்து ஐட்டம் செஞ்சு வச்சிருக்கிறான், வெஜிடபிள்ல ஒரு பத்து ஐட்டம் செஞ்சு வச்சிருக்கிறான், பஞ்சாபி ஃபுட்டுங்கிறான், சைனீஸ் ஃபுட்டுங்கிறான், சப்பா ஃபுட்டுங்கிறான். ஒவ்வொரு நாட்டுல அப்படியே எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கான், நூறு நூத்தி ஐம்பது சாப்பாடு. நாம போய் என்ன செய்வோம்? யாரு போனாலும் அதுல ஏதோ ஒண்ணு சாப்பிடலாம், ரெண்டு சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு சாப்பிட்டு தேங்காய் சட்னியை சொட்டு, மல்லி சட்னியை சொட்டு, சாம்பாரை ஊத்தி பரவாயில்லப்பா சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு வந்தா வரும்போது என்ன நினைச்சிட்டு வரணும்? நம்ம எதை சாப்பிட்டுட்டு வந்தோமோ அதை நினைச்சிட்டு வந்தோம்னா சந்தோஷமா, பரவாயில்லப்பா நல்லா இருந்துச்சு, தேங்காய் சட்னி சூப்பரா வச்சிருந்தான், மல்லி சட்னி என்ன டேஸ்ட், சாம்பார்ல சாம்பார் இதுல சாம்பார்னு நினைச்சிட்டு வந்துட்டா சந்தோஷம், திருப்தி. அதை விட்டுவிட்டு நூத்தி ஐம்பது ஐட்டத்தை நம்ம தின்னது வெறும் ரெண்டு இட்லி. ஏப்ப நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஐட்டம் திங்கலையே, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் திங்கலையே, மட்டன் ஃப்ரை திங்கலையே, பீஃப் வறுவல் திங்கலையே, வெஜிடபிள் புலாவ் திங்கலையே, திங்காத லிஸ்ட் போட்டா நிம்மதி வருமா? தின்ன நினைச்சா சந்தோஷம், நல்லா இருந்துச்சு சந்தோஷமா வந்துடும். திங்காத நினைச்சா சந்தோஷமே வராது. இல்லாததை நினைத்தால் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, இருப்பதை நினைத்தால் வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா. குடும்பத்துக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்தணும். செஞ்சு இருக்கிறது அவர்கிட்ட இருக்க பிளஸ் அதை பாரு, மைனஸ் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவர் கணவன் மார்க்கத்துல பெண்களும் சரி, அவன் இருக்கிற பிளஸ் பார்க்கணும். சம்பாத்திய எண்ணத்தையும் அஞ்சு பத்து குறைய கொண்டு வந்தாலும், டெய்லி ஐம்பது ரூபா எழுபது ரூபா கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை மத்தவங்க மாதிரி வீண் விரயம் செய்யாம, சாராயம் குடிச்சு காலி பண்ணாம எழுபது ரூபாய் குடும்பத்துக்கு கொண்டு கொடுக்குறாரு. அதை நினைச்சு பார்க்கணும். அதை விட்டு விட்டு எழுபது ரூபாய் என்ன சம்பாத்தியம்? மேல வீட்டுக்காரன் பத்தி நூறு ரூபாய் சம்பாதிக்கிறார், கீழே வீட்டுக்காரன் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறான், ஏத்து வீட்டுக்காரன் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான். அவன் ஸ்கூட்டர்ல போறான், இவன் கார்ல போறான், நான் சைக்கிள்ல தானே போறேன், ஏதோ நடத்தி கூட்டு போறிய.
இருக்கிறது என்ன அதை பாருங்க. இருப்பதை நினைத்தால் வாழ்க்கை நிம்மதி, சந்தோஷம். இல்லாத நினைச்சா வாழ்க்கையில சங்கடம், கஷ்டம், குழப்பம், வெறுப்பு, ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லி. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன் கரிய மின்ஹா குலுக்கன் ரலிய மின்ஹா ஆகர். ஒரு குணத்தை நீங்கள் வெறுத்தால், எதையாவது ஒண்ணு உனக்கு பிடிக்காம ஒண்ணு இருந்துச்சுன்னா, ரலிய மின்ஹா ஆகர், இன்னொன்னு திருப்தி படுற மாதிரி ஒண்ணு இருக்குல்ல, அதையே பார்க்க மறுக்கிறாய்.